என்ன அன்பான கிறிஸ்துவ பிள்ளைகளே, எல்லாரும் நல்லா நித்திரை செய்தீங்களா? கண்டிப்பா நீங்க நல்லா சமாதானத்தோடு ஆண்டவர் இரவில் உங்களுக்கு நல்ல நித்திரை தந்திருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கூட. இந்த நாளிலும் கூட இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியில மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனம் இவ்வாறாக நமக்கு சொல்லுகிறது. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான வார்த்தை. உங்களிடத்தில் வருவேன். ரெண்டு காரியம் சொல்றாரு. என்னன்னா, ஒண்ணு உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன், இன்னொன்னு என்ன செய்வேன், நான் உங்களிடத்துல வருவேன் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு வந்து என்ன செஞ்சேன்னா, ஆதரவாக யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்க படைகள் அங்க தங்கியிருந்தாங்க. அப்படி தங்கி இருந்துட்டு அவங்களுக்கு வர ஆபத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்க அதுல இருந்து அவங்களை காப்பாற்றி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்தாங்க. சடனா ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அந்த அமெரிக்க படை தளபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் திருப்பி என்ன செய்ய போறேன், எங்க நாட்டுக்கு நாங்கள் எங்களுடைய படையெல்லாம் எடுத்துட்டு போக போறோம் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அதை கேட்டு அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப கண்ணீரோடு அழுதாங்களாம். அழுதுட்டு, நீங்க விட்டுட்டு போயிட்டு தானே எங்களை யாரு காப்பாத்துவா அந்த எதிரிகள் இருந்து அப்படின்னு சொல்லி யோசித்து அழுதாங்களாம். அப்போ எல்லாரும் அழுகிறத பார்த்துட்டு அந்த தளபதி சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நான் திருப்பி வருவேன், நானு திருப்பி வருவேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த ஒரு வார்த்தை, நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த மக்கள் எல்லாரையும் என்ன செஞ்சுச்சுன்னா ஒரு அளவுக்கு என்ன செஞ்சுச்சு, ஆறுதல் படுத்துச்சு. அப்படி ஆறுதல் படுத்தினோடனே யாரா இருக்குன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் என்னது பெரிய யுத்தம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த யுத்தத்துல இவங்க எப்படிடா நம்ம இவங்களை மேற்கொள்ள போறோம் அப்படின்னு நினைக்கும் போது, இவங்க நினைக்காத நேரத்துல யார் வந்தாங்கன்னு சொன்னா, அமெரிக்க படை என்ன செய்து வந்து அவங்களுக்கு என்ன செய்து துணை நின்று என்ன செய்து அவங்களை காப்பாற்றுகிறது. அப்படி அவங்க எதிரிகிட்ட இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, காப்பாற்றப்படுறாங்க. இந்த போர்ல காப்பாற்றுவதற்காக எப்படி அமெரிக்க படை வந்துச்சோ, அதே போல இந்த நம்ம நீங்களும் நானும் வாழ்கிற இந்த நாட்டுல என்ன, யார் நமக்கும் சாத்தானுக்குமான அந்த பெரிய யுத்தம், கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இருக்கிற அந்த யுத்தத்துல என்ன செய்யறான் சாத்தான், எப்படியாச்சும் நிறைய பேர் என்ன செய்யணும், ஆண்டவருடைய பிள்ளைகள்லாம் அழிச்சிடணும், அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கணும், அவங்களெல்லாம் தொல்லைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் நமக்காக அவன் செய்து கொண்டு வருகிறான். ஆனா நமக்கு வருகிற செய்தி அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, கலங்காதீங்க, நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களை அந்த சாத்தாங்கிட்ட விட்டுட்டு நான் ஓடிட மாட்டேன். நான் உங்களுக்காக எப்படி அவரு முதல் வருகையை சொல்லி வந்து அவர் சாத்தானை ஜெயித்தாரோ, அதே போல உங்களையும் என்ன அவர் என்ன செய்வாரு, திக்கற்றவர்களாக விட மாட்டார். அவர் நம்மோட கூட இருப்பார். நம்ம சோதிக்கப்படும் பொழுது நமக்கு அவர் துணை நின்று அந்த சோதனையிலிருந்து வெளிவருவதற்கான அல்லது தப்பித்துக் கொள்வதற்கான வழியையும் போக்கையும் அவர் நமக்கு உண்டாக்குறார் அல்லது உருவாக்குறவராக இருக்கிறார். அதனால்தான் அவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவளாக விடேன். ஒருவேளை சாத்தான் நமக்கு எதிர்த்து பெரிய பெரிய காரியங்களை, அவன் பெரிய பெரிய ஆயுதத்தை எடுத்து பெரிய பெரிய அம்புகளை நம்ம மேல எய்தாலும் அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு, நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணுவதற்கு, அது நம்ம மேல படாம இருக்கிறதுக்கு, நம்மை பாதுகாப்பதற்கு அவர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் வருவேன். அவர் வாக்கு மாறாத கர்த்தர். அவர் சொல்றாருல, ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த வசனம் ரொம்ப அழகா இருக்கும். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. என்ன செய்யுங்க, ஒரு காரியம் அவர் நமக்கு சொல்லித்தர, தேவனிடத்துல விசுவாசமா இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமா இருங்கள். நான் என்ன செய்யறேன், போய் உங்களுக்காக வாசஸ்தலத்தை நான் உண்டாக்குறேன். உங்களை அனாதையா இந்த உலகத்துல சாத்தாங்கிட்ட நான் விட்டு போயிட மாட்டேன். நான் என்ன செய்யறேன், உங்களை நான் இருக்கும் இடத்துல நீங்களும் வந்து என்னோடு கூட இருப்பதற்கு நான் என்ன செய்வேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக நான் உண்டாக்கிட்டு நான் என்ன செய்வேன், திருப்பி வருவேன்னு சொல்லி போயிருக்கிறாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இங்க நடக்கிற இந்த யுத்தத்துல யாரெல்லாம் நம்ம ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து நம்முடைய இருதயம் கலங்கி போய்விடாதபடிக்கு நம்ம ஏற்படுகிற கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், தொல்லைகள், பிரச்சனைகள் மத்தியில நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு அவர் மேல் விசுவாசமா இருக்கணும். காலம் கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லி என்ன செய்யணும், குடும்பங்கள்ல பிரச்சனைகள், சகோதரத்துக்கு சகோதரிகளிடத்துல பிரச்சனை, நிறைய காரியங்களை சாத்தா ஓனா யுத்தத்தை என்ன செஞ்சிடான், பண்ணிட்டே இருக்கிறான். அந்த யுத்தத்துல நீங்களும் நானும் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு நம்மை காப்பாற்ற ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அவரை நம்ம அண்டிக் கொள்வோம்னு சொன்னா, அவர் மேல நம்ம விசுவாசம் வைப்போம்னு சொன்னா, அவரை நம்ம பற்றி கொள்வோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு என்னதான் வெற்றி தான். ஆண்டவர் நம்மோட கூட இருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி நான் உங்களை திக்கற்றவளாய் விடேன். அதை விசுவாசிக்கிறீங்களா? அப்படி நீங்க விசுவாசிப்பீங்கன்னா ஜெபம் செய்வோம். உங்களை ஒரு நாளும் ஆண்டவரை திக்கற்றவளாக விடேன் என்று சொன்ன தகப்பனே, அன்பின் ராஜாவே, மீண்டும் வருவேன், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று சொல்லி வாக்களித்த வல்லமை உள்ள பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட இந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் நாங்கள் பிடித்து கொண்டு, தேவனே நீர் எங்களுக்கு இவ்வாறு வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறே சாமி, இது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற நீர் கிருபையா இருக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இவ்வளவு நாட்களாக ஆண்டவரே எங்களை பாதுகாத்து பராமரித்து இருக்கிறீர் சாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் நீர் எங்களை கைவிடவில்லை ஆண்டவரே. கைவிட்டது போல தெரிந்தாலும் கூட ஆண்டவரே நீர் ஏந்திருக்கிறீர், தாங்கியிருக்கிறீர், தப்பு வித்திருக்கிறீர் சுவாமி, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியான படுக்கையில இருந்த எங்களுக்கு நீர் சுகம் கொடுத்திருக்கிறீங்க சாமி. பாவ வியாதியில இருந்தவர்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்து, இந்த ரத்தத்தை கொடுத்து எங்களை மீட்டு இந்த ரட்சிப்புக்குள்ளே எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த செய்திகளை கேட்கிற ஒவ்வொரு மனதில நீங்க பேசுங்க சாமி. ஒவ்வொரு மனதையும் நீங்க ஆசீர்வதித்து அவருடைய தேவைகளை சந்தித்து அவருடைய வாஞ்சைகள், வேண்டுதல்கள், தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உடைய சித்தத்திற்கேற்ப நீங்க நிறைவேற்றி தாங்க சாமி. இந்த நிகழ்ச்சிக்காக ஜெபிக்கிறதுக்கு எடுத்து நடத்துகிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம், சகோதரருக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவரோடு கூட கிருபை இருக்கட்டும். அவருடைய பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உடன்பிறப்புகளை ஆசீர்வதிங்க சுவாமி. ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த ஆண்டுடைய சத்தியம் ஆண்டவரே எங்களுடைய மகிமைக்கால, உம்முடைய மகிமைக்காகவே ஆண்டவரே நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேணும் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்ற பாத்திரம் கர்த்தாவே, நீரே ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. இந்த செய்திகளை ஃபார்வர்ட் பண்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. தொடர்ந்து அந்த பிள்ளைகளுடைய ஊழியத்துல இருக்க, உடைய ஊழியத்துல பங்காற்றி நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு மணி துளி நேரம் உடைய சமூகத்துல நாங்கள் செலவழிக்கிற பெரிய சிலாக்கியத்தை எழுந்து போகதா விடாதபடிக்கு சாமி, ஒவ்வொரு நாளும் உடைய வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க, பராமரித்துக் கொள்ளுங்க, பாவங்களை மன்னித்தருளுங்க சுவாமி. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.